புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, திருவசனங்கள் 46 முதல் 53 வரை. அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும், பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ, என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். இயேசு விண்ணேற்றம் அடைதல். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்துச் சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். இது வாழ்வளிக்கும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான உறவுகளே, உயிர்த்த இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். நாம் மாபெரும் மறை நிகழ்வாகிய இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பை கொண்டாடினோம். எனவே இந்த மாபெரும் மறை நிகழ்வை கொண்டாடுவதற்கு ஆயத்தம் செய்தோம் தவக்காலத்திலே. தவக்காலம் இந்த உலகத்தினுடைய வாழ்வியல் எப்படி அமைந்திருக்கும் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்ற காலம். துன்பங்கள், பீடை, மரணம், கஷ்டி இவற்றிலே இருந்து நாங்கள் எவ்வாறு ஆன்மீக அனுபவம் பெற்றுக்கொண்டு கடவுளுக்குள்ளே வாழ வேண்டும், பாவத்திற்கு மடிந்து மறுவாழ்விலே புது மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்ற காலம். அதற்கு பிறகு பாஸ்கா காலத்துக்குள்ளே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாஸ்கா கால 50 நாள் பயணமும் நமக்கு மறுவாழ்வு பயணம், நிலைவாழ்வு பயணம், விண்ணக பயணம். விண்ணகம் எப்படி தூய்மையானதாக, மகிழ்ச்சியானதாக, நல்ல குணாதிசயங்களோடு இருக்குமோ அதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற முன்னடையாளமான வாழ்வு வாழுகின்ற காலமாக அமைந்திருந்தது, அமைந்திருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நம்மோடு கூடவே உயிர்த்தெழுந்து 40 நாட்கள் வாழ்ந்த இயேசு ஆண்டவர், உயிர்த்த இயேசு இன்று விண்ணகம் செல்லுகிறார். அன்பான சகோதரங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல குறிக்கோள்கள் இருக்கிறது. நாம் ஒரு தலைப்பட்ட குறிக்கோளை கொண்டு, ஒரு முக்கியமான குறிக்கோளை கொண்டு பயணம் செய்வோம். அதற்குள்ளே அதைவிட நாளாந்தம் ஒரு சில தீர்மானங்கள் எடுப்போம், முடிவுகள் எடுப்போம். இதை இப்படி செய்ய வேண்டும், அதை அப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானங்கள் எடுப்போம், முடிவுகள் எடுப்போம். அதைவிட நம்முடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு, முடிவை வைத்துக்கொண்டு, தீர்மானத்தை வைத்துக்கொண்டு பயணம் செய்வோம். இது மனித வாழ்க்கையிலே இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான இந்த தீர்மானங்கள் எல்லாம் எது சம்பந்தமானது? உலகியல் சம்பந்தமானது. நம்மிலே ஒரு சிலர் தான் விண்ணகம் போக வேண்டும், புனிதராக வேண்டும், பரலோகத்திற்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பயணிப்போம். மற்றும்படி நான் டாக்டராக வேண்டும், இன்ஜினியர் ஆக வேண்டும், நான் ஒரு தொழில் செய்ய வேண்டும், இவ்வாறான குறிக்கோள்களில் தான் நாம் பயணிப்போம். எனக்கு திருமணமாக வேண்டும், திருமணமாகின்ற பொழுது என்னுடைய கணவர் எப்படி இருக்க வேண்டும், மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கங்கள், குறிக்கோள்கள், எண்ணங்களோடு தான் நாங்கள் பயணிப்போம். ஆனால் அன்பான சகோதரங்களே, இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்ததிலே இருந்து அவருடைய ஒரே ஒரு குறிக்கோள் தந்தையின் திருவுளமும் அதை நிறைவேற்றுவதும் பரலோகம் செல்லுவதும், பாடுகள், மரணம், உயிர்ப்பு, பரலோகம் செல்லுவது. அது மாத்திரமில்லாமல் நான் இருக்கும் இடத்திலே நீங்களும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதே தவிர வேறு எதுவும் இல்லை அன்பான சகோதரங்களே. அதன் அடிப்படையிலே இன்றைய நாள் முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. இயேசு எதை குறிக்கோளாக கொண்டிருந்தாரோ, எதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசை கொண்டிருந்தாரோ அதைத்தான் அவர் செய்து காட்டினார். அதன் அடிப்படையிலே இந்த உலகத்திற்கு இயேசு வந்ததனுடைய நோக்கமே நம்மை மீட்பதற்காக, நாமும் அவரோடு இருக்க வேண்டும். அதை அவர் அழகாக நிறைவேற்றினார் தன்னுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு வழியாக. அதற்கு முன் அவருடைய பகிரங்க பணிவாழ்வு, அந்த பகிரங்க பணிவாழ்விலே அவர் போதித்த போதனை, செய்த புதுமைகள், இவை அனைத்துமே, உவமைகள் அனைத்துமே இறையாட்சியை மையப்படுத்தியதாக அமைந்திருந்தது. அதற்காக வேலை செய்தார். இன்று அதை எதிர்நோக்காக கொண்டு, அதை உறுதியாக கொண்டு அங்கே சென்று விட்டார். எதிர்நோக்கின் திருப்பயணிகள், நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்று பயணம் செய்கிற நமக்கு இன்றைய திருப்பலி புத்தகத்தினுடைய முதலாவது கலெக்ட் என்று அழைக்கப்படுகிற பொது மன்றாட்டு நமக்கு சொல்லும், அவர் ஏற்கனவே ஏறி சென்ற தலையாகிய அவர் ஏற்கனவே ஏறி சென்ற அந்த இடத்திற்கு, அரியணைக்கு, விண்ணகத்திற்கு அவருடைய மறையுடலாகிய நாங்களும் அங்கே செல்வதற்காகவே முன்னடையாளமாக அவர் சென்றிருக்கிறார். எபிரேயருக்கு எழுதிய கடிதம் அழகாக சொல்லும், அவர் நம் அனைவரையும், he urges us, அவர் நம்மை அனைவரையும் தன்பால் ஈர்த்து கொண்டு இருக்கிறார். கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, இயேசு தான் வந்த நோக்கத்தை சரியாக எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் செய்து முடித்தார். அதனுடைய அடையாளமாக இன்று 40 நாட்கள் நம்மோடு இருந்து, சீடர்களோடு இருந்து அனைத்தையும் வெளிப்படுத்தி, உலகம் என்றால் என்ன, நீதி என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன, இது தொடர்பாக உலகம் கொண்டுள்ள கொள்கை என்ன, இது தொடர்பாக நாம் கொண்டிருக்க வேண்டிய, ஒரு கிறிஸ்தவன் கொண்டிருக்க வேண்டிய எண்ணம் என்ன, இவை எல்லாவற்றையும் பகிரங்கமாக வெளிப்படுத்தினார். உலகின் தலைவன் இதோ ஆட்சி செலுத்துகிறான் என்று சொன்னார். பாவம் நம்மை ஆட்சி செலுத்துகிறது, ஆயினும் பாவத்திற்கு நம் மீது அதிகாரம் இல்லை என்று சொல்லி சொன்னார். அது மாத்திரமில்லாமல் நான் போனால்தான் முக்கியமான ஒருவர் வருவார், துணையாளர் வருவார் என்று சொன்னார். ஒற்றுமைக்காக சபித்தார். இவ்வாறு அனைத்தையும் அவர் செய்து முடித்துவிட்டு நிறைவான ஆசீர்வாதத்தையும் இன்று திருத்தூதர்களுக்கு வழங்கிவிட்டு அவர் விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறத்திலே வீற்றிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, புனித பவுலடிகளார் இயேசுனுடைய பாஸ்கா அனுபவத்தை நாங்கள் வழமையாகவே இயேசுவின் பாஸ்கா என்கின்ற பொழுது பாடுகள், மரணம், உயிர்ப்போடு நிறைவு செய்து விடுவோம். ஆனால் புனித பவுலடிகளார் இதை 6 விதமாக சொல்லுகிறார். இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு என்பது 6 விதமாக அவர் சொல்லுகிறார். முதலாவது இயேசுனுடைய பாடுகள், இரண்டாவது அவருடைய பாடுகள் மரணம், மூன்றாவது அவருடைய அடக்கம், நான்காவது அவருடைய உயிர்ப்பு, ஐந்தாவது அவருடைய விண்ணேற்றம், ஆறாவது அவர் கடவுளின் வலப்புறம் அமர்ந்திருப்பது. இயேசுவினுடைய தற்போதைய நிலை பாஸ்கா மறைபொருளிலே மிகவும் முக்கியமானது என்பதை புனித பவுலடிகளார் சொல்லுவார். அதற்கு அவர் சொல்லுகிறார், இயேசு பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று முடிப்பது அல்ல, மாறாக இயேசு பாடுபட்டார், இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், விண்ணேற்றம் சென்றார். அங்கு சென்று என்ன செய்கிறார்? நமக்காக வானக தந்தையிடம் பரிந்துரைத்துக் கொண்டிருக்கிறார். உனக்காகவும் எனக்காகவும், உங்களுக்காகவும் எனக்காகவும் செபிப்பதற்கு என்று ஒருவர் விண்ணகத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அது நிகழ்ந்தது இந்த விண்ணேற்பு அனுபவத்தினால் தான். இயேசு அங்கே இருந்து கொண்டு நம் ஒவ்வொருவருக்காகவும் செபிக்கிறார். பாவிகளாகிய நமக்காக செபிக்கிறார், உன்னுடைய என்னுடைய ஏக்கங்களுக்காக செபிக்கிறார், எதிர்பார்ப்புகளுக்காக செபிக்கிறார். நமக்கு என்று நம்முடைய துன்பங்கள் எப்படிப்பட்ட பாரதூரமானதாக இருக்கும், நம்முடைய துன்பங்கள் எவ்வளவு தூரத்திற்கு வேதனையாக இருக்கும், நம்முடைய துன்பங்களால் நாம் எவ்வளவு தூரத்துக்கு மனமுடைந்து போவோம் என்பதை அறிந்த ஒரு தலைமை குரு உங்களுக்கும் எனக்கும் இருப்பதனால், அந்த தலைமை குரு தந்தையினுடைய வலப்பக்கத்திலே அமர்ந்திருந்து நமக்காக பரிந்து பேசுவதனால், நாங்கள் அந்த அவர் அமர்ந்திருக்கின்ற அந்த துணிவு அவர் அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்ல வேண்டும் என்று எபிரேயருக்குரிய புத்தகம் நமக்கு சொல்லித்தர. ஏனென்றால் இந்த தலைமை குரு நம்மளைப் போல அனைத்திலும் சோதிக்கப்பட்டவர், வேதனை அடைந்தவர், துன்பப்பட்டவர், கண்ணீர் சிந்தியவர். எனவே ஆனால் ஒன்றை மட்டும் கடைபிடித்தார், கீழ்ப்படிதலை கடைபிடித்த இந்த தலைமை குரு நம் ஒவ்வொருவரை பற்றியும் நன்றாக அறிந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். எனவே இயேசுவினுடைய தற்போதைய நிலை என்ன? விண்ணேற்றம் அடைந்து அப்பாவின் வலப்பக்கம் வீற்றிருந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் வந்தார். அவருடைய குறிக்கோள் தான் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதும், நம்பிக்கையின் பயணிகளாகிய எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய இந்த உலகத்திலே வாழுகிற அவருடைய திரு அவையிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிற மறையுடலின் சொத்துக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் அவரிடம் இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதற்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் பரிந்து பேசி தூய ஆவியானவரை அனுப்பவிருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய வாழ்வு விண்ணேற்றம் அடையும், உன்னுடைய வாழ்வு பரிசுத்தம் அடையும், உன்னுடைய வாழ்வு பரகதி செல்லும், உன்னுடைய வாழ்வு நிலை வாழ்வுக்குள்ளே போகும், உன்னுடைய வாழ்வு கடவுளை முகமுகமாக தரிசிக்க வேண்டுமாக இருந்தால் என்ன தேவை? புனித பவுலடிகளாருடைய புத்தகம் ஆக அவருடைய கடிதத்திலே அவர் அழகாக சொல்லுவார், நாம் மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ் தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்ய வேண்டும். ஒரே எதிர்நோக்கு, என்ன எதிர்நோக்கு? விண்ணகம். ஒரே ஆவியானவர், அவரே ஆண்டவர் பரிந்து பேசி நமக்கு தருகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, முன்னேற்றம் உள்ள மக்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால், முன்னேற்றத்துக்கு இன்று மனிதனுடைய மனதிலே குடிகொண்டிருப்பது எரிச்சல், பொறாமை, வஞ்சகம், வீழ்ச்சி, சூழ்ச்சி, மற்றவனை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், பில்லி சூனியம், இவ்வாறான பேராசைகளிலே இருந்து, இவ்வாறான உலக தலைவனுடைய ஆதிக்கத்திலே இருந்து விடுதலை பெற்று அன்பு, கனிவு, மனத்தாழ்மை, பொறுமை, அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து தூயாவியானவர் தருகின்ற ஒருமைப்பாட்டை காத்துக் கொள்வதுதான் விண்ணேற்றம் அடைந்த வாழ்வுக்கு சமனாகும். எனவே இயேசு ஆண்டவரை மாபெரும் தனிப்பெரும் தலைக்குருவாக கொண்டிருக்கிற நாங்கள் அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை பயணித்து இயேசுவோடு கூடவே நாங்கள் மரித்திருக்கிறோம், உயிர்த்திருக்கிறோம். அவரோடு கூடவே விண்ணேற்றம் அடைந்து அவரோடு கூடவே அரியணையிலே போற்றி போற்றி போற்றி, தூயவர் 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 என்று பாடுகின்ற அந்த பாக்கியம் கிடைப்பதுதான் அற்புதமானது. எனவே விண்ணேற்றத்தின் மக்களாக மாற நமக்காக பரிந்து பேசுகிற தலைமை குரு ஒருவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு அவரிடம் செல்வோம். நம்முடைய குறிக்கோளும் இயேசுவின் குறிக்கோள் போன்று தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றி விண்ணகம் செல்வதாக அமைந்திட நாம் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.